بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், உலகத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். மாஷா அல்லாஹ், நம்ம தொடர்ந்து பல சிந்தனைகளை பல கருத்துக்களை பேசிக்கிட்டே வர்றோம். ஒரு சமுதாயத்தை வலிமைப்படுத்தணும், ஒரு சமுதாயத்தை எழுச்சியுள்ள சமூகமாக, விழிப்படைய சமுதாயமாக உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா பலதரப்பட்ட சிந்தனைகளை கருத்துக்களை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கணும். எங்கெல்லாம் சமூகம் எதனால் பாதிக்கப்பட்டிருக்குதோ அதை நம்ம எடுத்து அந்த கருத்துக்களை மக்களுக்கு புரிய வச்சு அதிலிருந்து சமூகத்தை விழிப்படைய செய்ய முயற்சிக்கணும். இப்ப அதுல உள்ள மிக முக்கியமான ஒரு டாபிக் தான் முதியோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான டாபிக். எப்பயுமே நாம இன்னைக்கு முஸ்லிம்களாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து நம்முடைய தாய் தகப்பன். நாம இந்த உலகத்துக்கு வந்து இருக்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான சபபு என்னன்னா அது வந்து நம்முடைய தாய் தகப்பன், நம்முடைய முன்னோர்கள் தான். முதியோர்களை கொண்டு நோக்கம் என்னன்னா வீட்டுல இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி, 60 வயதுக்கு மேல உள்ளவங்க, இயலாம இருக்கக்கூடியவங்க, இவங்களிடத்துல நாம நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கிறோம், இவங்கள்ட்ட நாம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர்களுடைய துவா, அவர்களுடைய நல்ல வாழ்க்கை முறை, அவர்களை நாம பாதுகாக்கிறத கொண்டுதான் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் நிச்சயமாக பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதனால எப்பயுமே நம்ம வீடுகள்ல வயதானவங்க, நானா நன்னி தாதா தாதி இப்படி அதாவது வயது முதிர்ந்தவங்க இல்ல இயலாம இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவங்க இருந்தாங்கன்னா நாம அவங்களிடத்துல நடந்து கொள்ளக்கூடிய முறைகள் என்ன? இதுல வந்து குறிப்பாக 5 முக்கியமான முறைகளை வாழ்வியல் நமக்கு கற்றுக் கொடுக்குது. நம்ம இந்த 5 முறைகளையும் நாம அவங்களிடத்துல பின்பற்றுவதற்கு முயற்சி செய்யணும். முதியோர்களை பொறுத்தவரையும் 2 வகையா பிரிக்கிறாங்க. ஒன்று, இஸ்லாமிய சமூகம் வந்து நிச்சயமாக முதியோர்களை கைவிடுறதில்லை. ஹாஜியார் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 99% மக்கள் வந்து தன் தாய் தகப்பனை இல்ல தாத்தா பாட்டிய அவங்களுடைய வீடுகள்ல வச்சுக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கத்து இருக்குதே, அது வந்து அவங்கள கவனிக்க முடியாம, அவங்கள ஏற்றுக்கொள்ள முடியாம, அவங்களுடைய செயல்பாடுகள் வார்த்தைகளை வந்து பொறுத்து கொள்ள முடியாம அவங்கள்ட்ட மனநோக்கி நடந்துக்கிறாங்க, இல்ல அந்த வீட்டுல இருந்து வேற எங்கேயாவது முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் இன்னைக்கு சமூகத்துல இருக்குது. அப்ப வயது முதிர்ந்த மக்கள் நம்ம கூட இருக்கிறதுனால அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில என்ன மாதிரி மாற்றங்களை கொடுக்கறான், நாம அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இஸ்லாம்ங்கிறது, இஸ்லாமிய மார்க்கம் இருக்குது, அது நம்முடைய முன் வாழ்க்கையினுடைய நன்மை தீமைகளுடைய விளைவுதான் பின்னுடைய வாழ்க்கை. நாம எப்படி நடந்துக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கிறோம் அப்படிங்கிறத வச்சுதான் ஒரு மனிதனுடைய அடுத்த கட்ட வாழ்க்கை முறைகள் வந்து நகர்த்தப்படும். நாம வந்து நம்முடைய முன் வாழ்க்கையில குறிப்பாக வீட்டுல உள்ள வயதான மக்கள்கிட்ட நம்ம வந்து அன்பாக நடந்து கொள்ளல, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கல, அவர்களை நம்ம பாதுகாக்கல, அவர்களுக்கு பக்கத்துல உட்கார்ந்து நேரம் கொடுத்து பேசல அப்படின்னு சொன்னா அதனுடைய பாதிப்புகள் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில ஏற்படும். அல்லாஹு தாலா மனிதனுடைய எல்லா பாவங்களுக்கு உண்டான தண்டனைகளை இந்த உம்மத்துக்கு மறுமையில தான் கொடுப்பறேன்னு சொல்லியிருக்கிறான். ஒரு மனிதன் இந்த உலகத்துல தவறு செய்யறான்னு வச்சுக்கோங்க, தவற்றுக்கான தண்டனைகள், ஒவ்வொரு தவறுக்கான அதனுடைய தண்டனைகள் வந்து இந்த உலகத்துல அவனுக்கு உடனே கொடுத்துடப்படாது, மாறாக அது மறுமையில தான் கொடுப்பாடும். ஏன்னா ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சிருக்கிறாங்க, யா அல்லாஹ் என் உம்மத்தை கேவலப்படுத்திராத, இந்த உலகத்தை பொறுத்தவரை அவங்கள கேவலமாக நீ ஆக்கிறாத, யார் முன்னாடியும் ரொம்ப மோசமான நிலைக்கு தள்ளிராத அப்படின்னு ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில அல்லாஹு தாலா எப்பயுமே எல்லா பாவங்களுக்கு உண்டான தண்டனைகள் வந்து மறுமையில தான் கொடுக்கப்படும். ஆனா யார் தாய் தகப்பனை, குறிப்பாக அவங்களுடைய தாத்தா பாட்டி, அவங்க தாதா தாதி, அவங்க முன்னோர்களை யார் வந்து கேர் பண்ணலையோ, இல்ல யார் அவங்களுக்கு நோய்வினை கொடுக்கறாங்களோ, இல்ல அவர்களை யார் கஷ்டப்படுத்தினாங்களோ, அந்த மக்களுடைய தண்டனை இந்த உலகத்திலேயே கொடுக்கப்படும், கண்கூடாக கொடுக்கப்படும். அதனுடைய தண்டனைகள் மிக மோசமானதாகவும் இருக்கும். நம்ம நினைப்பதை விட அதனுடைய பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால வீடுகள்ல முதியோர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா இருக்கிற காலத்துல அவங்களிடத்துல அவங்களுக்கு தேவையானதை அவங்கள்ட்ட மனம் நோகாம அவங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவங்களுக்கு செய்து கொடுக்க முயற்சி செய்யுங்க. ஒருவேளை நம்மளை விட்டு அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்காக தான தர்மங்கள் செய்யுங்க, அவர்களுக்காக குர்ஆன் ஷரீஃப் ஓதுங்க, அவர்களுக்காக ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க. அவர்கள் யாரோடு நல்ல உறவுகள் கொண்டிருந்தாங்களோ அந்த உறவுகளை நீங்களும் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்க. சோ இப்ப நாம வீட்டுல வயது முதிர்ந்த மக்கள் இருந்தா அவங்கள்ட்ட நடந்து கொள்ள வேண்டிய 5 ஒழுக்கங்களை பத்தி இஸ்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குது. ஒன்று, முதல் முக்கியமானது, அவர்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா வயது ஆக ஆக ஒரு 60 வயசு ஆயிருச்சு, 65 வயசு ஆயிருச்சு, 70 வயசு ஆயிருச்சுன்னா அவங்க தனிமைப்படுத்தப்படுறாங்க.
அவங்களுக்கு நேரம் கொடுக்கறது இல்ல, அவங்கள்ட்ட போய் பேசுறது இல்ல, அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கறது இல்ல. அப்ப நாம வந்து தயவு செய்து அந்த ஏஜ்ல அந்த காலகட்டத்துல அவங்களுடைய தேவைகள் என்ன, அவங்களுடைய மருத்துவ தேவைகள் என்ன, அவங்களுடைய உணவு முறைகள் என்ன, அவர்களுக்கு வேற என்ன செலவுகள் தேவைப்படுது அப்படிங்கிறத நாம அவங்க தேவைகளை நம்ம கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனா தயவு செய்து வீட்டுல இருக்கிறவங்க அவங்களுக்கு தேவையான சின்ன அமௌண்ட்டை, சின்ன காசு பணங்களை அவங்களுக்கு அப்பப்ப கொடுங்க. அவங்க நம்ம இடத்துல கையேந்திர மாதிரியோ இல்ல அவங்க நம்ம இடத்துல தம்பி ஏதாவது கொடுத்துட்டு போவே, ஏதாவது குடுவே, இல்ல அத்தா ஏதாவது செய்வேத்தா அப்படின்னு கேட்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு எவ்வளவு சக்திகள் இருக்குதோ சக்திக்கேற்ற அவங்களுக்கு உண்டான தேவைகளை அவங்களுக்கு நீங்க கொடுங்க. எந்த நிலையிலும் அவங்க நம்ம இடத்துல வந்து கையேந்த கூடாது. அவங்க நம்ம இடத்துல வந்து தேவைகளை கேட்கறதுக்கு கூச்சப்படுறது. அதுல குறிப்பாக அம்மாக்களாக இருந்தா கேட்டுருவாங்க, தம்பி குடு, அத்தா கொடுங்கன்னு கேட்பாங்க. அத்தாக்களாக இருந்தா கேட்க மாட்டாங்க. அத்தா அமைதியா தான் இருப்பாரு. ஏன்னா ஒரு காலத்துல அவருடைய கஷ்டத்துலதான் நம்ம வளர்ந்தோம், அவருடைய வேர்வையில தான் நம்ம உருவானோம், அவருடைய மிகப்பெரிய துன்பத்துல தியாகத்துலதான் நம்ம வந்து உருவாக்கப்பட்டிருக்கோம். அப்ப நாம எந்த நிலையிலும் தகப்பன், தாய் இல்ல தாதா, நன்னா, நன்னி இவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, அவங்களுக்கு தேவையானதை அவர்கள் கேட்பதற்கு முன்பதாக கொடுப்பது ஆகச் சிறந்தது. அல்லாஹ் அதுல மிகப்பெரிய பரக்கத்து வச்சிருக்கிறான், மிகப்பெரிய பரக்கத்து வச்சிருக்கிறான். அதை நீங்க அவங்க கேட்காமையே நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு, நீங்க கேட்காம அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான், கொடுத்துக்கிட்டே இருப்பான். அல்லாஹ் நீங்க கேட்காம கொடுத்துக்கிட்டே இருப்பான். அது எல்லா விதத்திலையும் வாழ்க்கையில மகிழ்ச்சி என்பது பணம் காசு மட்டும் அல்ல. பணம் காசு ஒரு மிகப்பெரிய காரணம், ஆனா அது மட்டும் காரணம் இல்லை. நிம்மதி, மன அழுத்தம் இல்லாமை, எரிச்சல் இல்லாமை, அடுத்தவங்களுடைய பொறாமைகள் இல்லாமை, நோய்கள் இல்லாம ஒரு மனிதன் வாழ்றதுதான் உண்மையான சந்தோஷம். அப்ப அதன் அடிப்படையில முதலாவதாக அவர்களுடைய தேவைகளை வந்து நீ தயவு செய்து அறிந்து அவங்களுக்கு நீங்க தேவைகளை செயல்படுத்துங்க. ரெண்டாவது, அவங்களுடைய மருத்துவங்களை, அவங்களுடைய நோய்களை சகித்து கொள்ளுங்க. அதை வந்து தயவு செய்து அதை வந்து அவங்களுக்கு அதை கேரா பார்த்து கொள்ளுங்க. இந்த கேர் வந்து ரொம்ப முக்கியம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான்ல, யா அல்லாஹ், குர்ஆன்ல துவாவே இருக்குது, யா அல்லாஹ் என் தந்தைமார்கள் தாய்மார்கள் என்னுடைய பெற்றோர்கள் என்னை கவனித்ததை போல அவர்களை நீ கவனித்துக்கொள் அப்படின்னு துவா இருக்குது. அதனால எப்பயுமே என்ன ஆக்சுவலா அதிகம் அதிகமாக அவங்கள கொஞ்சம் கேர் பண்ணுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அவங்கள்ட்ட போய் பேசுறது, அவங்கள்ட்ட வந்து அவங்கள நான் சந்தோஷப்படுத்துற மாதிரி நடந்து கொள்றது, இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான விஷயம். இந்த கேர் வந்து ரொம்ப முக்கியம். இந்த கேரை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெளிப்படுத்துங்க. நம்ம எவ்வளவோ பிஸியா இருக்கலாம், நமக்கு நிறைய வேலைகள் இருக்கலாம், நம்ம வந்து வெளியே அதிகமா போகலாம். இப்ப நான்லாம் அதிகமா வெளியே போறேன், அதிகமா எனக்கு வேலை இருக்கும். இருந்தாலும் நான் வீட்டுக்கு வரும்போது போய் அவங்க பக்கத்துல உட்காருவேன், பேசுவேன், அவங்கள்ட்ட ஒரு கருத்து தெரிவிப்பேன், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவேன். அப்ப அவங்களோட ஒரு சின்ன மகன் வந்து என்னை பாக்குறான், என்னை கேர் பண்றான் அப்படிங்கிற ஒரு உணர்வு தாய் தகப்பனுக்கு நமக்கு ஏற்படுத்தணும். அது நம்முடைய கடமை. இது ரெண்டாவது.
மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், குழந்தைகள். நம்முடைய குழந்தைகளை வந்து அவங்களோட நல்லா இணைச்சு விடணும். ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, குழந்தைகளுக்கு வயது முதிர்ந்த மக்கள் முத்தம் கொடுக்கிறது, அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது, அவங்களுக்கு பக்கத்துல உட்கார்றது, அந்த ஜீன் இருக்கு, நம்முடைய ஜீன் இருக்குல்ல, அந்த ஜீன் தான் நாம. நம்முடைய தாத்தா பாட்டியுடைய ஜீன் தான் அத்தா அம்மா, அத்தா அம்மாவுடைய ஜீன் தான் நம்ம. இந்த ஜீன் வந்து அப்படியே அழகா அது டிரான்ஸ்பர் ஆகிட்டே இருக்குமா. நம்ம எல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமா நினைக்கிறோம். இது வந்து முக்கியமான ஒரு பகுதியாக ரிசர்ச் பேசுது. வயது முதிர்ந்த மக்களோடு முத்தம் கொடுக்கறது, பக்கத்துல உட்கார்றது, பேர குழந்தைகளை அவங்க கேர் பண்ணும் போது அதை நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்றது, இதெல்லாம் பண்றதுனால அந்த குழந்தைகளுடைய மனநிலை, அந்த குழந்தைகளுடைய உணர்வுகள், அந்த குழந்தைகளுடைய எண்ணங்கள், இதெல்லாம் வந்து ஃபேமிலி பாண்டிங் உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட 60% மக்கள்கிட்ட, 100 பேர்த்திட்ட 60 பேர்த்திட்ட ஆய்வு செஞ்சு இந்த ரிப்போர்ட்டை கொண்டு வர்றாங்க. அதனுடைய ஜீன் பிறப்புல இருந்து ரத்தத்துல மட்டும் வர்றதில்ல, உணர்வுகள்லையும் வருது, வார்த்தைகள்லையும் வருது, முத்தங்களாலும் வருது, அன்பால வருது. அப்ப அந்த அன்பை, அந்த ஆதரவை, அந்த அந்த அர்ப்பணிப்பை, அந்த அந்த குழந்தைகள் மீது உண்டான இணைப்பை ஒரு பெற்றோர்கள் நம்முடைய தாய் தகப்பனுக்கு, நம்முடைய தாதா தாதிக்கு, நம்முடைய நானா நன்னிக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். குழந்தைகள் நிறைய பேரு வயது முதிர்ந்து அவங்க பக்கத்துல போறதில்லை, அவங்களுக்கு போய் ஹிதுமத் செய்யறதில்லை, அவங்க பக்கத்துல உட்கார்றது இல்ல, அவங்கள்ட்ட துவாக்கள் பெறதில்ல. இதெல்லாம் தாய்மார்கள் நிறைய பேர் வந்திருப்பீங்க. உங்க குழந்தைங்க நல்லா இருக்கணும், உங்க குழந்தைங்க வாழ்க்கையில செழிப்பா இருக்கணும், உங்க குழந்தைங்க வாழ்க்கையில நோய் நொடி இல்லாம இருக்கணும், குழந்தைகள் வாழ்க்கையில வறுமை இல்லாம இருக்கணும், மன நிம்மதியாக வாழணும்னா தயவு செய்து முன்னோர்களுடைய துவாக்களை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க. தயவு செய்து வாங்கி கொடுங்க. இதுல பெரிய பலகீனம் இருக்கு. கணவன் மனைவி சண்டையில குழந்தைகளை என்ன செய்யறதுன்னா அந்த மூத்தவங்கள்ட்ட, முதியவர்கள்ட்ட அனுப்புறது இல்ல, அவங்க பக்கத்துல உட்கார வைக்கிறது இல்ல, அவங்களோட இணைய விடுறது இல்ல, அவங்களுக்கு ஹிதுமத் செய்யக்கூடாதுன்னு சொல்றது. இது மாதிரி சில பெண்களும் இருக்கிறாங்க. இதுல ஆண்கள் வந்து முடிவெடுக்க முடியாது. ஆண்களுடைய வாழ்க்கை நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக சில நேரங்கள்ல போயிரும். அதனால தாய்மார்கள் உங்க புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னா தயவு செய்து உங்க குழந்தைகளை உங்களுடைய பெற்றோர்களோடு, உங்க பெற்றோர்களோடு, எல்லா பெற்றோர்களும், ஒரு ஆணுடைய அத்தாமா மட்டும் இல்ல, ஒரு பெண்ணுடைய அத்தாமாவோடையும் இணைக்கலாம். ஆனா எந்த குடும்பத்துல எங்க வாழ்றோமோ அங்க இருக்கக்கூடிய தாதா தாதி, நானா நன்னி அவர்களோடு நல்ல ஒரு பாண்டிங்க, நல்ல ஒரு இணைப்பு பந்தத்தை நம்ம ஏற்படுத்தணும். நாலாவது மிக முக்கியமான ஒரு பகுதி என்னன்னா, பெற்றோர்களுடைய உறவுகளோடு சேர்ந்து வாழணும். பெற்றோர்கள் வந்து சில உறவு முறைகளை பேணி இருப்பாங்க. அந்த உறவு முறைகளோடு நம்ம சேர்ந்து வாழணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னா வந்து அத்தாவுடைய தம்பி, இல்ல அத்தாவுடைய அண்ணன், இல்ல அம்மாவுடைய தங்கச்சி காலாமா, இந்த மாதிரி உறவுகள் இருப்பாங்க.
தாதாவுடைய சொந்தக்காரவங்க இருப்பாங்க, தாதியுடைய. இப்ப இன்னைக்கு உறவுகள் பராமரித்தல் அப்படிங்கிறது ஒரு பெரிய கலை. அந்த கலையை நம்ம இழக்கிறோம்னு நான் சொல்றேன். வாழ்க்கையில வருஷத்துல ஒரு தடவையாவது நீங்க சொந்தக்காரவங்களை போய் சந்திங்க. குறிப்பாக மூத்தவங்களோட கூட்டிட்டு போங்க. இல்ல அந்த மூத்தவங்களை சந்திக்கிறதுக்கு சொந்தக்காரவங்களை வீட்டுக்கு வர வைங்க. ஏன்னா பல வீடுகள்ல யாராவது தாதாவை தாதிய பார்க்க வர்றான்னா வரவேணான்னு சொல்றாங்க சில குடும்பங்கள்ல. அவங்க வந்துட்டு போனா அவங்க ஒரு நாள் தங்கிடுறாங்க, அவங்களுக்கு சாப்பாடாக்கி போட முடியல அப்படிங்கிற மனநிலை கூட இன்னைக்கு காலத்து சமுதாயத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய கடினமான விஷயம். மனிதன் படிக்கிறான், நாலேஜ் இம்ப்ரூவ் ஆயிருச்சு, அறிவு அதிகமாயிருச்சு, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஆனா மனிதனுடைய அன்பு, விட்டு கொடுத்தல், பாசம், அரவணைப்பு எல்லாமே குறையுது. அதனாலதான் தமிழ் இலக்கியங்கள் மிக அழகாக சொல்லும், அறிவுள்ள உள்ளம் அருளுள்ள உள்ளம், அறிவுள்ள உள்ளம் அருளுள்ள உள்ளம், அருளுள்ள உள்ளம் பண்புள்ள உள்ளம், அருளுள்ள உள்ளம் பண்புள்ள உள்ளம், பண்புள்ள உள்ளம் பணிவுள்ள உள்ளம், பணிவுள்ள உள்ளம், பணிவுள்ள உள்ளம் அன்புள்ள உள்ளம், அன்புள்ள உள்ளமே இறைவன் வாழுகின்ற உள்ளம் அப்படின்னு சொல்லி தமிழ் இலக்கியங்கள் மிக அழகாக சொல்லும். வாழ்க்கையில வந்து உறவுகளை அரவணைத்து, பாசத்தை வெளிப்படுத்தி, அன்பை வெளிப்படுத்தி, அவங்களோட சேர்ந்து உட்கார்ந்து பாருங்க, மூதாதையர்களோட உட்கார்ந்து பாருங்க, அவங்க சொல்லக்கூடிய கதைகளை கொஞ்ச நேரம் கேளுங்க, அவங்க சொல்லக்கூடிய சில விஷயங்களை காது கொடுத்து கேளுங்க. வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்கும், பிஸியாவே இருக்கும், என்ஜாய் பண்றோம், ஆனா அவங்கள மறந்துடுறோம், அவங்களுடைய துவாக்களை வாங்க மறக்கிறோம். தயவு செய்து அவங்களுடைய துவாக்களை வாங்குறோமோ இல்லையோ, அவங்களுடைய மன நோகுதலுக்கு நம்ம ஆளாக கூடாது. மன நோகுதல், அவங்க பதுவா செய்ய தேவையில்லை, நம்மளை சபிக்க தேவையில்லை. மனம் நோகுனாவே நம்முடைய வாழ்க்கையில மன அழுத்தங்கள் உண்டாகும். அதனால அவங்களுடைய, ஏன்னா அம்மா எல்லாம் இருக்காங்களே, தன்னுடைய ரத்தத்தை பாலாக நமக்கு கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு அதெல்லாம் அப்படி ஆக்கி கொடுத்துருக்கிறான். எல்லா அம்மாக்களும் தன் குழந்தைகள் மீது, தன்னுடைய ஜெனரேஷன் மீது இந்த அன்பு செலுத்துவாங்க. ஆனா அந்த அன்பை நம்ம மறுபடியும் செலுத்துறோமா? அதற்குண்டான கிரிகைகளை திரும்ப நம்ம செய்யறோமா? அவங்கள திரும்பி பாதுகாக்கிறோமா? அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யறோமா? அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் கொஞ்ச நேரம் தனிமையில உட்கார்ந்து யோசிக்கணும். ஏன்னா நம்ம எல்லாரும் முதியவர்கள், நம்முடைய தாத்தா பாட்டி, அத்தா அம்மா தாத்தா பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஜீன் தான் நம்ம. அவங்க இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிட்டாலுமே அல்லாஹு தாலா அவங்களுடைய விளைவுகளா தான் நம்மள வச்சிருக்கிறான். இப்ப நாம அவங்களுக்காக நினைக்கிறது, அவங்களுக்காக தான தர்மங்கள் செய்யறது, அவங்களுக்காக அன்பா நடந்து கொள்றது, அது நம்முடைய வாழ்க்கையில நலவுகளை ஏற்படுத்தும். இதெல்லாம் ஒரு பெரிய ஆய்வுகள். ஆக்சுவலா இதை ரொம்ப உணர்ந்தாதான் புரியும், இது உணராம புரியாது.
இது உணராம நமக்கு விளங்கவே விளங்காது. அதனால நாலாவது வந்து அவங்க உறவுகளை, அவங்க யாராட்டெல்லாம் உறவுகள் பேணி இருக்காங்களோ அந்த உறவுகளை தொடர்ந்து இருங்க, அந்த உறவுகளுக்கு உதவி செய்யுங்க, அந்த உறவுகளோடு சேர்ந்து வாழுங்க. ஐந்தாவது மிக முக்கியமான விஷயம், அவர்களுக்காக துவா செய்யுங்க. இருந்தாலும் துவா செய்யுங்க, அவங்க நம்மளை விட்டு போயிட்டாலும் துவா செய்யுங்க. அவங்களுக்கு கடமைகள் வந்து அவங்க இருக்கும் போதும் சில கடமைகள் இருக்குது, அது நம்ம அவங்க மௌத்தான பிறகும் நம்ம சில கடமைகள் இருக்குது. அந்த ரெண்டு கடமைகளையும் நம்ம சரிவர செய்யறோமா? நம்ம இருக்கும்போது செய்ய வேண்டிய கடமைகளை பத்தி நாம பேசுறோம், அவ்வளவுதான், இவ்வளவுதான். அந்த நாலு விஷயங்களை நீங்க பின்பற்றினாவே போதும். ஐந்தாவது விஷயம்தான் அவங்க இருக்கும்போது ஐந்தாவதாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் துவா. அந்த துவாக்களை அதிகப்படுத்துங்க. வாய்ப்பு கிடைச்சா துவா செஞ்சுட்டு அல்லா அத்தா மாட்ட சொல்லுங்க, தாதா தாதிட்ட சொல்லுங்க, இது மாதிரி நான் உங்களுக்கு துவா செஞ்சேன், நான் உங்களுக்கு அல்லாட்ட அதிகமா துவா செஞ்சேன், நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபாவை கொடுப்பான், உங்களுக்கு மன நிம்மதியை கொடுப்பான், எனக்காக நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளால் அவர்களை நம்ம கூட இணைக்கணும். வார்த்தைகளால், வார்த்தைகள் வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கும், பெரிய எழுச்சியை கொடுக்கும். வார்த்தைகள் வந்து ஒரு மிகப்பெரிய உருவாக்கத்தை ஏற்படுத்தும், பெரிய நன்மையை கொடுக்கும். அந்த வார்த்தைகள் நம்ம கொடுக்கணும். ஒருவேளை நம்மளை விட்டு அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்காக வேண்டி தான தர்மங்கள் செய்யுங்க, நிறைய அவங்களுக்காக குர்ஆன் ஷரீஃப் ஓதுங்க. நான் ஒரு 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 தாயை சந்திச்சேன் சமீபத்துல, நான் போயிருந்தேன். ஒரு முக்கியமான ஒரு ஊர், ஆக்சுவலா தொண்டிங்கிற ஒரு ஊர். என் நண்பருடைய வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த அம்மாவுக்கு வயசு எப்படியும் 70-75 வயசு இருக்கும். அந்த அம்மா என்கிட்ட சொல்லுது, மௌலானா நான் வந்து இதுவரையும் 140 குர்ஆன் ஓதி இருக்கிறேன், 140 குர்ஆன் நான் இதுவரையும் ஓதி இருக்கிறேன். யாரோ ஒருத்தவங்க என்று சொல்லி கேள்விப்பட்டேன், 40 குர்ஆன் ஓதிட்டோம்னா அவங்க வந்து நம்ம குடும்பத்தோடு நம்ம கையை பிடிச்சி சொர்க்கத்துக்கு கூட்டி போயிடலாம், சந்ததிகளை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போகலாம் அவங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால நான் வந்து என் குர்ஆன் ஷரீஃபை நான் அதிகமா ஓதுறேன். இன்னொன்னு நான் விளங்குறேன், நான் ஓத ஓத என் குழந்தைகளுக்கு நற்பாக்கியங்கள் உண்டாகுது. நான் ஓதுறதுனால அவங்கள சொர்க்கத்துக்கு கூட்டி போறேன்னா என்ன அர்த்தம்னா, அவங்க எல்லாம் பாவிகளா இருக்கலாம், நான் நன்மை செஞ்சா கூட்டி போயிருவேன்னு அர்த்தம் இல்ல. அந்த அம்மா சொன்ன வார்த்தை, நான் ஓதுறதுனால என் குழந்தைகளுக்கு அல்லாஹ் நசீப கொடுக்கறான், அல்லாஹுடைய நெருக்கத்தை கொடுக்கறான், அல்லாஹுடைய இணைப்பை கொடுக்கறான். அதனால நான் என்ன செய்யறேன்னா, முதல்ல எல்லாம் குர்ஆன் ஓதுறதை எண்ண மாட்டேன், இப்ப நான் எண்ண ஆரம்பிச்சுட்டேன் மௌலானா, 140 குர்ஆன் ஓதி இருக்கிறேன், டெய்லி நான் ஓததான் செய்யறேன். வயசு 70 75 வயசு இருக்கும் அந்த அம்மாவுக்கு. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்ப இது மாதிரி வயதான முதிர்ந்தவர்கள், வயது முதிர்ந்தவர்களுடைய அமல்கள் தான், வயது முதிர்ந்தவர்களை பாதுகாப்பதை கொண்டுதான், வயது முதிர்ந்தவர்களை நேசிப்பதை கொண்டுதான் அல்லாஹ் நமக்கு இரக்கம் அளிக்கிறான், நம்மீது இரக்கப்படுவான், நமக்கு ரிஸ்க்கு அதிகப்படுத்துவான், நம்மீது அன்பு செலுத்துவான், நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான், அல்லாஹ் நமக்கு நேர்மையான நசீபுகளை கொடுக்கிறான். இதெல்லாம் நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும்.
நம்முடைய வருங்கால ஜெனரேஷனுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். இந்த 5 விஷயங்களை முதியோர்கள் மீது நாம் செயல்படுத்துவது நம் மீது கடமை. அவங்க நம்மளை விட்டு போனாலும் அவங்களுடைய விளைவுகளாக அல்லாஹ் நம்மளை வச்சிருக்கிறான். நம்ம இந்த உலகத்தை விட்டு போனா நம்முடைய விளைவுகளாக அல்லாஹ் நம்ம குழந்தைகளை வச்சிருக்கிறான். இப்படிதான் நசல்கள் வருது. அல்லாஹ் கயாமத்துல கூப்பிடும் போது கூட இன்னாருடைய மகன், இன்னாருடைய மகன், இன்னாருடைய மகன் தான் கூப்பிடுவான். நம்மள வெறுமன பேர் சொல்லி கூப்பிட மாட்டான். அல்லாஹ் கூப்பிடும் போது நசில்களோட தான் கூப்பிடுவான், பரம்பரைகளோடு கூப்பிடுவான், பரம்பரைகளோடு. அது அரபுகளுடைய பாத்தீங்கன்னா அரபுகள் வந்து பரம்பரைகளை கொண்டு வருவாங்க. அதனாலதான் நீங்க நபியினுடைய வரலாற்றை எடுத்து பாத்தீங்கன்னா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 2 குழந்தைகள் இருந்தாங்க. ஒன்னு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்னு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பரம்பரைகள் தான் யகூதிகள், நசாராக்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நசில்கள் தான் ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சோ இந்த முறைகளை நம்ம தெரிஞ்சு இந்த நசில்களோடு தான் நம்ம அழைக்கப்படுவோம் கியாமத்துல. அதனால நம்முடைய பரம்பரைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்முடைய முன்னோர்கள் யாரு, அதுக்கு முன்னோர்கள் யாரு, அவர்கள் முன்னோர்கள் யாரு, அவர்கள் தீன எடுத்து தைரியமா எடுத்ததனுடைய விளைவுதான் இன்னைக்கு நீங்களும் நாங்களும். நாமெல்லாம் அரபு நாடுகள்ல இருந்து வரல, நம்மெல்லாம் சவுதியில இருந்து, நம்மெல்லாம் வந்து துருக்கியில இருந்தெல்லாம் வரல. நாம இந்த மண்ணினுடைய மக்கள். நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாதா தாதி, நம்முடைய பாட்டன் பூட்டன்கள் இந்த மார்க்கத்தை, இந்த நம்பிக்கையை, அல்லாஹுடைய தொடர்பை ஏற்றுக்கொண்டதனுடைய விளைவுதான் இன்னைக்கு நாங்களும் நீங்களும் முஸ்லிம்களாக இருக்கிறோம். அந்த மக்களை நினைப்பதும், அந்த மக்களை பேசுவதும், அந்த மக்களை மக்களுக்கு எடுத்து வைப்பதும், அடுத்த ஜெனரேஷனுக்கு சொல்லிக் கொடுப்பதும், அவர்களுக்காக துவா செய்வதும், அவர்களுடைய உறவுகளை பேணி வாழ்வதும், அவர்களுக்காக தான தர்மங்கள் செய்வதும் நம் மீது மிகப்பெரிய கடமை. அப்படி செய்வதை கொண்டுதான் நாம் நமக்கு நம்முடைய குழந்தைகள், நம்முடைய ஜெனரேஷன், நம்முடைய நசல்கள் அதை நமக்கு செயல்முறைப்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கும் அல்லாஹ் அளிப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.